கிருத்திகை, உத்தரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் நன்மைகளை அடையும். எப்படி என்றால், உங்கள் ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சூரியனுடைய தசாபுத்தி நடக்கின்ற பொழுதெல்லாம் மங்களகரமான காரியங்கள் நடந்துவிடும், புண்ணியங்கள் கைகூடும். 2026 புத்தாண்டு ராசி பலன்கள்ல கன்னியா ராசிக்காரங்களுக்கு முதல்ல 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அதனால பொருளாதாரத்தில் எப்படி செலவழிக்கணும் என்ன பான்னு தெரியல, வர்ற மாதிரி வருது, எங்க போகுதுன்னு தெரியல. அதனால குடும்ப உறவுகளிடத்தில் பேசுவதில் பழகுவதில் ரொம்ப கவனமா இருக்கணும். அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, நீங்க பாட்டுக்கு ஏதோ சிந்தனையில் இருப்பீங்க. ஸோ அப்ப கேது 2ஆம் வீட்டை பார்க்கிறார். நல்லா கவனிக்கணும். கேது பகவான் 12இல் இருந்து 10ஆம் வீட்டை பார்க்கிறார். குடும்பத்தில் பொருளாதாரம், பண வரவிற்கும் தொழிலிற்கும் கேதுவினால் சில பிரேக் ஏற்படும், சில தடங்கல்கள் ஏற்படும் இந்த ஆண்டு. அப்ப இந்த ஓராண்டுகளில சனி பகவான் ஜீவனகாரகன், அவன் 7ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கான். ராகு கேதுக்கள் நன்மை செய்தால் ராகு அற்புதமான நல்ல பலனை தருவார். ராகு விருப்பத்தை நிறைவேற்றுவார். நல்ல இடமாற்றம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு, வெளிநாடு சென்று வாழ்தல், இது போன்ற அற்புதத்தை எல்லாம் தருவார். 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை 12இல் இருக்கக்கூடிய கேது பார்வையிடுவதனால் கேது குருவின் காரகத்துவத்தை வளர்த்து விடுவார், ஞானத்தை கொடுப்பார். இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம் சென்று வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இனி புதிதாக செல்வகருவர்களுக்கும் நல்ல அமோகமான காலமாக இருக்கும்.